இன்னைக்கு நம்ம பார்க்க போறத சனி பெயர்ச்சிக்கு உண்டான பலன்களை பத்தி தான் பார்க்க போறோங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி தான் கும்ப வீட்டுல இருக்கக்கூடிய சனி பகவான் மீன வீட்டுக்கு வராருங்க. இந்த சனி பெயர்ச்சி எந்தெந்த ராசிக்கு கோடீஸ்வர யோகத்தை கொடுக்க போகுது அப்படின்றத பத்தி தான் டீடைல்டா பார்க்க போறோம். அந்த ஐந்து ராசிகள் யாரு, அந்த ஐந்து லக்னமும் எடுத்துக்கலாம், ஐந்து ராசியாவும் நீங்க எடுத்துக்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்க, முழுமையா பார்த்ததான் உங்களுக்கு புரியும். கோடீஸ்வர யோகம் அப்படின்றது எப்படி சொல்றீங்க? மற்ற கிரகங்கள்லாம் இருக்காங்க இல்லைங்களா, நவகிரகத்துல மற்ற கிரகங்கள் இருக்காங்க, சனி பகவான் மட்டும் எப்படி முதன்மையா நீங்க சொல்றீங்க கோடீஸ்வர யோகத்துக்கு அப்படின்னா, சனி கொடுப்பார் எவர் தடுப்பார்னு ஒரு விஷயங்கள் இருக்கு இல்லைங்களா. எவர் தடுப்பார்னா எந்த கிரகமும் தடுத்து நிறுத்த முடியாது சனி பகவான் கொடுக்கறது. ஏன்னா அவரு தான் வந்து நம்ம கர்மாவை கொடுக்கக்கூடிய கிரகமும் அவருதான். அதனாலதான் இந்த ஏழரை சனில பாத்தீங்கன்னா பல பிரச்சனைகள் சிக்கல்கள் எல்லாமே வரும். ஆனா பின்பு வந்து உங்களுக்கு நிவர்த்தி பண்ணி உங்களுக்கு வந்து சகல ஐஸ்வர்யமும் சகல காரியங்களும் உங்களுக்கு வெற்றி அடையறதுக்கு உண்டான வழிகளும் கொடுத்துட்டு தான் போவாரு. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம், ஜாப்ல செட்டில்மெண்ட் பண்றதுக்கு எல்லாமே வந்து சனி பகவான் தான் ஹெல்ப் பண்ணுவாரு. அந்த ஏழரை சனி மிகப்பெரிய ஒரு திருப்பு முனையா அமையும். சிக்கல்கள் பிரச்சனைகள் இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலுமே பாத சனிக்கு வரும்போது உங்களுக்கு எல்லாமே கொடுத்துட்டு போவாரு. ஆனா அவர் கொடுக்கறது வந்து எந்த கிரகமும் தடுத்து நிறுத்த முடியாது. ஏன்னா சனி திசை அப்படின்றது ஏழரை சனின்றது ஏழரை வருஷம். சனி திசை ஒருவருக்கு வருதுன்னா பத்தொன்பது வருடம் சனி திசை வரும். அந்த சனி இவங்களுக்கு, அதாவது உங்களுடைய ஜாதகத்துல கர்ணாதிபதியாவோ இல்ல யோகராவோ இருந்து உங்க ஜாதக அமைப்புல சனி பகவான் நல்ல அமைப்புல போய் அமர்ந்து உட்கார்ந்து இருக்காரு அப்படின்னா நிச்சயமா இந்த சனி திசை மிகப்பெரிய உங்களோட வாழ்க்கையில திருப்பு முனையா அமையும். உங்களோட ஒவ்வொரு ஜாதகத்தையும் நீங்க எடுத்து பாருங்க. உங்களுடைய ஜாதகத்தை கட்டாயம் நீங்களே எடுத்து பார்க்கலாம். சனி பகவான் யோகரான்னு பாருங்க, கர்ணாதிபதியான்னு பாருங்க. அடுத்து அந்த சனி பகவான் எந்த இடத்துல அமர்ந்திருக்காரு, யார் பார்வையில இருக்காரு அப்படின்றதையும் பார்க்கணும். சனி பகவான் நல்ல இடத்துல அமர்ந்திருக்காரு அப்படின்னா அந்த பத்தொன்பது வருஷத்துல மிகப்பெரிய ஒரு உச்சியில உங்களை உட்கார வச்சுட்டு அவர் கிளம்புவாரு. மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு சனி திசையில. எல்லாரும் சொல்ல குரு தசை சுக்கிர திசையில யோகத்தை கொடுக்கும், கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கும்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அப்படி கிடையாது. சுக்கிர திசை வந்து ஒரு சில பேருக்கு நன்மையை கொடுக்கும், ஒரு சில பேருக்கு லக்னத்தை பொறுத்த பொறுத்த வரைக்கும் வந்து யோகத்தை கொடுக்காது. அவரே வந்து ஆறு கூடியவரை ஒரு மீன லக்னத்துக்கு மீன ராசிக்கு, அதே மாதிரி உங்களுக்கு தனுசு ராசி தனுசு லக்னத்துக்கு எல்லாம் வந்தாங்கன்னா அவர் ஆறு கூடியவர் எட்டு கூடியவரா போயிடுறாரு. ஒரு ஹெல்ப் வந்து அந்த அளவுக்கு பெருசா வந்து கிடைக்காது. சுக்கிர திசை தலைகீழ பெரட்டி போடும் வாழ்க்கையே. ஆனா எந்த ராசி மற்றும் லக்னக்காரங்களுக்கு அது யோகம் வருது அப்படின்றதெல்லாம் நம்ம பின்னாடி பார்க்கலாம். ஒவ்வொரு வீடியோவும் நான் கொடுக்க போறேன். சனியை மட்டும் நம்ம வந்து பிரீஃபா எதுக்கு பாக்குறோம் அப்படின்னா, இந்த சனி பயிற்சியில மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ராசிகள் தான் பார்க்க போறோம். ஏன்னா இது நாள் வரைக்கும் சிரமங்களையும் கஷ்டங்களையும் துன்பங்களையும் அனுபவிச்சுட்டு இருக்கவங்களுக்கு பெரிய மாற்றங்கள் விடுவிக்கக்கூடிய காலகட்டம் இந்த மார்ச்.
மார்ச் மாதம் வருதுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி மாற்றங்கள் பல மாற்றங்களை சந்திக்க போறோம். இது காலபுருஷ தத்துவப்படி பனிரெண்டாம் இடம். பனிரெண்டாம் இடத்துக்கு வந்து சனி பகவான் வராரு. சனி பகவான்னா நீதி, நேர்மை, நாணயம். எல்லா விஷயத்திலும் கரெக்டா நடந்தவங்களும் கரெக்டா இருக்கணும். பொய் சொல்லக்கூடாது, ஏமாற்றக்கூடாது அடுத்தவங்களை. நம்மளால முடிஞ்சதுன்னா இல்லாதவங்க இயலாதவங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம். முடிஞ்ச அளவுக்கு உங்களால யாருக்கு முடியுதோ அதுக்கு நீங்க செய்யலாம். ஒரு நாலு நபர்களா இருக்கட்டும், ரெண்டு நபர்களா இருக்கட்டும், ஒரு அன்னதானம் கூட நீங்க கொடுக்கலாம். இந்த ஏழரை சனி வருது, அஷ்டம சனி வருது, கண்டக சனி வருது, அர்த்தாஷ்டம சனி வருது, பாத சனி, ஜென்ம சனி, எந்த சனி வந்தாலும் சரி, முக்கியமா நீங்க செய்யக்கூடிய காரியங்கள், ஃபர்ஸ்ட் செய்யக்கூடிய விஷயங்கள் அன்னதானம் கொடுங்க. ரொம்ப ஏழ்மையா இயலாதவங்க, ரொம்ப முடியாதவங்க, அவங்களுக்கு அவங்களுக்கு போய் கொடுத்துட்டு வாங்க. உங்களால எண்ணிக்கை எவ்வளவு நாளும் நீங்க கொடுக்கலாம். நாலு பேருக்கு மினிமம் நாலு பேருக்கு செஞ்சுட்டு வாங்க. மேக்சிமம் எவ்வளவு முடியுதோ அவ்வளவு பேருக்கு நீங்க கொடுக்கலாம். அது சனிக்கிழமையில கொடுக்கறது ரொம்ப விசேஷம். அடுத்தடுத்து நம்ம கொடுக்கிற மாதிரி சுச்சுவேஷன் கண்டிப்பா அமையும். சனி திசை, சனி சனி பகவான் சனிக்கிழமை அன்னைக்கு கொடுத்த விசேஷம். சனி திசையும் ஒருத்தருக்கு இருக்கு அப்படின்னா அப்பயே சனி பகவானுக்கு சனிக்கிழமை அன்னைக்கு நீங்க வந்து கோயில்ல வந்து பிரசாதமா கொடுக்கலாம். அதாவது எள்ளு சாதம், தயிர் சாதத்துல எள்ளு கலந்து சாதம் வந்து கொடுக்கலாம். இல்ல எள்ளு உருண்டை கொடுக்கலாம். இந்த மாதிரி வந்து தானங்கள் கொடுக்கலாம். கோயிலே நீங்க கொடுக்கலாம். அது சனிக்கிழமையில கொடுத்த விசேஷம். அதாவது சனி திசை நடக்கிறவங்களுக்கு சொல்றேன். இல்ல ஏழரை சனி நடக்குது, அஷ்டம சனி நடக்குது அப்படின்னா நான் சொல்லக்கூடியது அன்னதானம். அது எந்த சாப்பாடு இருந்தாலும் சரி, கலவை சாப்பாடா இருந்தாலும் சரி, உங்களால என்ன முடியுதோ அதை நீங்க கொடுக்கலாம். நீங்க கொடுத்துட்டு வர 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 உங்களுடைய மாற்றங்கள், இந்த ஏழரை சனிலேயே உங்களோட மாற்றங்கள் நீங்களே கண்கூட பாப்பீங்க. நிறைய வித்தியாசங்கள் நடக்கும். உங்களோட வாழ்க்கையில நிறைய மாற்றங்களை கொடுக்கும் சனி பகவான். அதனால காக்கைக்கு, அது பறவைகளுக்கு உணவு கொடுக்கணும். ஒண்ணு சாதமா வைக்கலாம், இல்ல ஸ்நாக்ஸா வைக்கலாம், காரா பூந்தி வைக்கலாம், இல்ல பிஸ்கெட் வைக்கலாம். ஏதாவது உங்களால என்ன முடியுதோ, வீட்டுல என்ன ஸ்நாக்ஸ் இருக்கோ அது நீங்க வந்து ஒரு கப்ல தண்ணியும் அடுத்தது ஸ்நாக்ஸும் தினசரி காலையில நீங்க எப்படி பல் தேய்க்கிறீங்க, குளிக்கிறீங்க, தினசரி உங்களோட வேலைகள் நீங்க செஞ்சுக்கிறீங்க இல்லைங்களா, அன்றாட வேலையில இதுவும் ஒரு வேலை. இதை காகைக்கு பறவைகளுக்கு உணவு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் உங்களோட வேலையை கண்டினியூ பண்ணிக்கலாம். இது செய்ய செய்ய பல மாற்றங்களையும் உங்களுடைய யோகத்தையும் கொடுக்கக்கூடியவர் வந்து சனி பகவான் தான். அது எந்த விதமான மாற்றமும் கிடையாது. முதன்மையா யோகத்தை கொடுக்கக்கூடிய ராசி மற்றும் லக்னம் ரிஷப ராசி மற்றும் லக்னக்காரங்க அட்டகாசமா இருக்க போதுங்க. ஏன்னா பதினோராம் இட லாபஸ்தானத்துக்கு சனி பகவான் வராரு. மிகப்பெரிய ஒரு யோகத்தை கொடுப்பாரு. உங்க லைஃப்ல மிகப்பெரிய ஒரு டேர்னிங் பாயிண்டா அமையும் இந்த பீரியட். சனி பகவான் பதினோராம் இட லாபஸ்தானத்துக்கு வரும்போது தொழில லாபத்தை கொடுக்கறது, வேலையில ப்ரமோஷன் கிடைச்சு அடுத்த நிலைக்கு போறது, குடும்பத்துல ஒற்றுமை, ஒரு சந்தோஷமான நிகழ்வுகள், நீங்க வெளிநாடு சுற்றுலா, வெளியூர் பிரயாணங்கள் கட்டாயம் வந்து போயிட்டு வருவீங்க. ஒரு சந்தோஷமான சில நிகழ்ச்சிகள் இதுல ரிஷப ராசி மற்றும் லக்னக்காரங்களுக்கு இயல்பா அமையும். இந்த மார்ச் மாசத்துக்கு பின்னாடி உங்களுக்கு வந்து அட்டகாசமா இருக்க போகுதுங்க. ரெண்டரை வருஷம் வந்து டாப் மோஸ்ட் சூப்பரா இருக்கக்கூடிய ராசி வந்து ரிஷப ராசி மற்றும் லக்னக்காரங்க. என்னன்னா இதுல கொஞ்சம் வயதானவங்க இருக்காங்க இல்லைங்களா, நாற்பது ஐம்பது வயது இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து நீங்க தானம் கொடுக்கணும். அதாவது ரிஷபராசிக்காரங்க வந்து தானங்கள் கொடுக்கலாம், வயதானவர்களுக்கு செய்தா நல்லது. ஆனா ரிஷபராசிக்காரங்களே வயதானவர்களா இருக்கிறீங்க அப்படின்னா உடலை ரொம்ப ஜாக்கிரதையா பாத்துக்கணும். அன்னதானம் கொடுக்கறது நல்லது. உங்களோட உடலை வந்து ஜாக்கிரதையா பாத்துக்கணும். ஏன்னா சனி மூணாம் பார்வை ரிஷப வீட்டை பாக்குறாரு. அதனால உடல்நிலையா பாதிப்புகளையும் கொடுக்கும். ஒரு ஐம்பது வயதுக்கு மேல அப்படின்னா கண்டிப்பா வந்து பாடி செக் பண்ணிக்கிறது நல்லது. ஏதோ ஒரு சின்ன மைனர் பிரச்சனை, மேஜரா இல்ல, சின்ன சின்ன பிரச்சனைகள் தான் அப்படின்னா அந்த மெடிசன் சாப்பிட்டு நம்ம கிளியர் பண்ணிக்கலாம். இல்ல அது பெரிய பிரச்சனையா போயிடுச்சு அப்படின்னா அது ஆபரேஷன் லெவலுக்கு கொண்டு போய் விடும். நான் சொல்றது வயதானவர்களுக்கு ஜாக்கிரதையா இருக்கணும். வய வயசுல இருக்கீங்க, ஒரு நாற்பது வயசுக்குள்ள பிலோ இருக்கீங்க அப்படின்னா வண்டி வாகனத்துல கவனமா போயிட்டு வாங்க. அது நிச்சயமா எச்சரிக்கை வேண்டும். ஆனா மிகப்பெரிய ஒரு யோகத்தை கொடுக்கும். ரிஷபராசி ரிஷப லக்னக்காரங்க பதினோராம் இட லாபஸ்தானத்துக்கு சனி பகவான் வர்றதுனால மிகப்பெரிய ஒரு மாற்றம், தொழில் மாற்றத்திலிருந்து வேலை மாற்றத்திலிருந்து எல்லாமே உங்களுக்கு அட்டகாசமா இருக்கும். உங்களுக்கு இடம் வாங்கி வீடு கட்டக்கூடிய அம்சம், மனநிறைவான வாழ்க்கை, வாழ்க்கை துணை அமையிறது, இது எல்லாமே உங்களுக்கு கொடுத்துட்டு போவாரு சனி பகவான். அதனால ரிஷப ராசிக்கு நீங்க கவலையப்படாதீங்க. இந்த ஆண்டு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்களுக்கு பெரிய ஜாக்பாட் காத்துட்டு இருக்கு. எதிர்பார்க்காத திடீர் பணவரவு, திடீர் யோகம், திடீர் அதிர்ஷ்டம் காத்துட்டு இருக்குன்னு சொல்லலாம். ரிஷபராசிக்கு அட்டகாசமா இருக்கக்கூடிய ஆண்டு, ரெண்டரை வருடம் அட்டகாசமா இருக்கும். அடுத்து மிதுன ராசி மிதுன லக்னம். மிதுன ராசி மிதுன லக்னத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா மிதுன வீட்டுல இருந்து பத்தாம் இடம் தொழில் ஸ்தானத்துக்கு வர்றது. தொழில்ல சில மாற்றங்கள் நடக்கும். வேலையில சில ப்ரொமோஷன் கிடைச்சு அடுத்த கட்டத்துக்கு முன்னேறி போவீங்க. அதுல வேலையில சில ப்ரொமோஷன் கிடைச்சு நீங்க போறீங்க இல்லைங்களா, அப்போ வந்து நீங்க மற்ற இடத்துக்கு நீங்க மாறத்துக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு. அதாவது ஷிஃப்ட் ஆகுறது, அது வீடாகட்டும் தொழிலாகட்டும், ஏதோ ஒரு விஷயத்துல மாற்றங்கள் நடக்கும். அந்த மாற்றமே உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். மிதுன ராசி மற்றும் லக்னக்காரங்களுக்கு மிகப்பெரிய ஒரு யோகத்தை கொடுக்கும். ஏன்னா தொழில் ஸ்தானத்துல பத்தாம் இடம்ன்றது தொழில் ஸ்தானம். அந்த இடத்துக்கு வந்து சனி பகவான் வராரு. கும்ப வீட்டுல இருக்கக்கூடிய சனி பகவான் மீன வீட்டுக்கு வராரு. அப்ப மிதுன ராசிக்கு எத்தனாம் இடம் அது? பத்தாம் இடம். அப்ப தொழில்ல மாற்றங்கள், முன்னேற்றங்கள், நிறைய இன்வெஸ்ட் பண்ணி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி எந்த தொழிலும் செய்ய வேண்டாம். ஆல்ரெடி நீங்க செஞ்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதை வந்து டெவலப் பண்ணுங்க. அது மிகப்பெரிய ஒரு யோகத்தை கொடுக்கும். இல்ல ஜாப்ல இருக்கீங்க, ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அடுத்தடுத்த கட்டத்துக்கு முன்னேறி போவீங்க. ஆனா கண்டிப்பா உங்களுக்கு டிரான்ஸ்பர் வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம். இடம் விட்டு இடம் மாறக்கூடிய சூழ்நிலை மிதுனத்துக்கு இருக்கு. இது வந்து கோடீஸ்வர யோகம்னு எடுத்துக்கலாம். ஏன்னா மூணாம் பார்வையா பனிரெண்டாம் இடத்தை பாக்குறாரு. அதாவது சுக்கிரன் வீட்டை தான் பாக்குறாரு, நட்பு வீட்டை தான் பாக்குறாரு. அப்ப வெளிநாடு தொடர்புகள், வெளிநாட்டுல இருந்து வரக்கூடிய அதிர்ஷ்டங்கள், நீங்க வெளிநாட்டுக்கு போயிட்டு வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஃபேவரபிளா அமையும். மிதுன ராசி மிதுன லக்னக்காரங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதத்துக்கு பிறகு ரெண்டரை வருடம் வந்து அட்டகாசமா இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா பனிரெண்டாம் இடத்தை சனி பகவான் பாக்குறாரு. ஆனா எந்த வீடை பாக்குறாரு? சுக்கிரன் வீடு, தன் நட்பு வீட்டை தான் பாக்குறாரு. உங்களுக்கு அது பனிரெண்டாம் இடத்தை பார்வையிடுறாரு. அது உங்களுக்கு யோகம் தான். அதனால நீங்களும் வந்து அன்னதானம் கொடுக்கணும். மிதுன ராசிக்காரங்களும் வந்து உங்களுக்கு என்ன தசை புத்தி நடந்துட்டு இருக்கு அப்படின்றது ஜாதகத்தை எடுத்து பாருங்க. ஒருவேளை உங்களுக்கு சனி தசையா நடக்குது அப்படின்னா மிகப்பெரிய ஒரு டேர்னிங் பாயிண்டா இருக்கும். அதிர்ஷ்டம் காத்துட்டு இருக்குன்னு சொல்லலாம். மிதுன ராசி மிதுன லக்னக்காரங்களுக்கு நான் சொல்றேன். உங்களுக்கு வந்து இடைப்பட்ட காலம், அதாவது நாற்பது வயசுக்கு முன்னாடியே வந்து உங்களுக்கு சனி தசை வருது அப்படின்னா கண்டிப்பா இந்த ஆப்பர்ச்சுனிட்டி விட வேணாம். இந்த சனி மாற்றம் வந்து உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை, யோகத்தை நீங்க சந்திக்க போறீங்க, பார்க்க போறீங்க. திருப்பு முனைன்னு சொல்லலாம். மிதுன ராசிக்கு வந்து மிகப்பெரிய ஒரு டேர்னிங் பாயிண்ட்னு நம்ம சொல்லலாம். குடும்பத்துல ஒரு சந்தோஷமான நிகழ்வுகள் நிகழ்றது, ஒரு ஹாப்பியான ஒரு சூழ்நிலை, மனநிறைவான வாழ்க்கை, சந்தோஷமான ஒரு சூழ்நிலை, இது எல்லாமே வந்து மிதுன ராசி மிதுன லக்னக்காரங்களுக்கு இப்போ நடக்க போகுது மார்ச் மாசத்துல இருந்து. அதாவது இப்போ இருந்து நல்லாதான் இருக்கு. ஒன்பதாம் இடம் பாகிஸ்தானத்துல இருக்கும் போதே அடிச்சு தூள் கிளப்பிட்டு இருக்குது மிதுனத்துக்கு. ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்குன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வருமானத்தை வந்து உங்களுக்கு கொடுத்திருப்பாரு சனி பகவான். இப்ப தொழில் ஸ்தானத்துக்கே வரும்போது இன்னும் யோகத்தை கொடுப்பார். தொழில் மூலியமா சில முன்னேற்றங்களை கொடுப்பாரு, அதிர்ஷ்டங்களை கொடுப்பாரு. ஆனா உங்களுக்கு என்ன தசா புத்தி நடந்துட்டு இருக்கு அப்படின்றத நீங்க வந்து கன்சல்ட் பண்ணிக்கிறது நல்லது. உங்க வீட்டு பக்கத்துல ஏதாவது ஜோதிடர் இருந்தாங்கன்னா கட்டாயம் போய் காட்டுங்க. இல்ல என்கிட்ட நீங்க பார்க்கணும்னு விருப்பப்படுறீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் இருக்கு, வேணுன்றவங்க கான்டாக்ட் பண்ணலாம். இந்த மிதுன ராசிக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் இருக்குங்க, நிச்சயமா இருக்கு. அடுத்தது கடகராசி மற்றும் கடக லக்னக்காரங்க. இந்த கடக வீட்டுல இருந்து பாத்து பார்க்கும்போது அஷ்டம சனி இப்ப நடந்துட்டு இருந்ததுங்க. எல்லாருக்குமே அஷ்டம சனி நடக்குது மார்ச் மாசம் வரைக்கும் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாசம் வரைக்கும். ஏப்ரல்ல இருந்து உங்களுக்கு அட்டகாசமா இருக்க போகுது. இது வரைக்கும் பட்ட கஷ்டம் வந்து அத வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு உயரத்துக்கு போய் உட்கார போறீங்க. இது வரைக்கும் கஷ்டத்தை பார்த்துட்டீங்க, அலைச்சல் அதிகமா இருந்திருக்கும், வேலைகள் இது வரைக்கும் நீங்க அதிகமா பட்டிருப்பீங்க. இந்த கடந்த ஒரு ஐந்து வருடமாவே நான் சொல்றேன், குடும்பத்துல சண்டை சச்சரவுகள், குடும்ப பிரிவினைகள், குடும்பம் வந்து ஒற்றுமை இல்லாத பிரிஞ்சு போறது, தம்பதிகளா இருந்து நீங்க சேராம இருக்கிறது, இப்ப வந்து ஒற்றுமையா இருக்கக்கூடிய வாழ்க்கையே உங்களுக்கு வந்து மறுபடியும் வந்து சேரக்கூடிய அமைப்பு இப்ப இருக்கு கடகராசி மற்றும் கடக லக்னக்காரங்களுக்கு. மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தை கொடுக்கும் இந்த சனி பகவான் வந்து ஏற்றத்தை கொடுப்பாரு. கடந்த ஒரு ரெண்டரை வருடமா வந்து அனுபவிச்சுட்டீங்க, நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணிட்டீங்க. குடும்பத்துல பிரச்சனை, அக்கம் பக்கத்துல பிரச்சனை, வெளியில இருந்து வரக்கூடிய விஷயங்கள்ல பிரச்சனை, அது என்ன தொழில் மூலியமா இருக்கலாம், வேலையில இருக்கலாம், சில சிக்கல்கள், பிரச்சனைகள், வீட்டுல சில இழப்புகள், எதிர்பார்க்காத சில இழப்புகளை நீங்க சந்திச்சிருப்பீங்க. நிறைய விஷயத்த வந்து அனுபவம் கிடைச்சிருக்கும் இந்த கடகராசிக்காரங்களுக்கு. இப்ப இந்த ஐந்து வருடமா வந்து பெரிய அனுபவத்தை கொடுத்திருப்பாரு சனி பகவான். ஒரு சேலஞ்சிங்கான ஒரு விஷயம் சொல்லலாம். அலைச்சல்கள் அதிகமா இருக்கும். அதாவது குடும்பத்துல இல்ல உங்களுடைய உறவினர்களுக்கு உடம்பு சரியில்லாத போறது, இல்ல உங்க குடும்பத்துல யாருக்காவது முடியாம இருக்கிறதுனால அலைச்சல்கள் அதிகமா இருக்கும். அதாவது ஹாஸ்பிட்டல் போயிட்டு வருது, முக்கியமா மருத்துவமனையில அதிகமா இருக்க வைக்கும், அலைச்சலை கொடுக்கும். இதெல்லாம் வந்து இந்த கடந்த ஒரு ஐந்து வருடமாவே கஷ்டப்பட்டுட்டீங்க. இனி அந்த பிரச்சனைகள் இல்ல. ஏன்னா ஒன்பதாம் இடம் பாகிஸ்தானத்துக்கே வர்றாரு. கடக வீட்டுல இருந்து ஒன்பதாம் இடம் பாகிஸ்தானத்துக்கு வரும்போது இழந்த செல்வத்தை மீட்டு கொடுப்பாரு. இப்ப இது நாள் வரைக்கும் இழந்துட்டீங்க, நிறைய செலவுகள், பிரச்சனைகள், சிக்கல்கள், போராட்டங்கள், கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, வம்பு வழக்கு பிரச்சனை, ஸ்டேஷன் ப்ராப்ளம் எல்லாம் போயிட்டு வந்துருப்பீங்க. பேர் அசிங்கம், பேர் கெட்டு போயிருக்கும். பல இடத்துல அவமானங்கள், அசிங்கப்பட்டிருப்பீங்க, நிச்சயமா இருந்திருக்கும். கடகராசிக்காரங்களுக்கு கேட்டு பாருங்க, நிறைய கஷ்டங்கள் பட்டிருப்பீங்க கடந்த ஐந்து வருடமா சொல்றேன். இப்ப இந்த சனி பகவான் ஒன்பதாம் இட பாகிஸ்தானத்துக்கு வரும்போது அட்டகாசமா உங்களுக்கு இருக்க போதுங்க. மிகப்பெரிய ஒரு வாழ்க்கையில உங்களுக்கு திருப்பு முனையா அமையும். உங்களோட தொழில் ஆகட்டும், வேலையில் ஆகட்டும், அடுத்தடுத்த லெவல் நீங்க வந்து கிராஸ் ஆகி நீங்க அடுத்த லெவல் போய் உட்காருவீங்க. அதாவது உங்க உறவினர்களை பிரமிக்க வைக்க செய்யும். இந்த சனி பகவான் வந்து ஒன்பதாம் இடத்துக்கு போகும்போது அப்படியே எல்லாத்தையும் திரும்பி பார்க்க வைக்கும். கடகராசி கடகலக்னக்காரங்களை எல்லாருமே ஒரு நிமிஷம் அப்படி திரும்பி பார்ப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு உச்சியில போய் உட்கார உட்காரக்கூடிய அமைப்பு வந்து கடகராசி மற்றும் லக்னக்காரங்களுக்கு இருக்கு. மிகப்பெரிய ஒரு யோகங்க. கடந்த ஐந்து வருடமா அசிங்கங்கள், அவமானங்கள், பல பிரச்சனைகள், சிக்கல்கள், அலைச்சல்கள் எல்லாம் பட்டிருப்பீங்க. இப்ப அதுக்கு உண்டான தீர்வு வந்துடுச்சு. மார்ச் மாசம் வரைக்கும் தான் உங்க பிரச்சனை. ஏப்ரல் இருந்து மார்ச் இருபத்தி ஒன்பது வரைக்கும் தான். ஏப்ரல் இருந்து அட்டகாசமா இருக்க போகுது உங்களுக்கு. ரெண்டரை வருடம் வந்து அடிச்சு தூள் கலப்பு போகுதுன்னு சொல்லலாம் கடகராசிக்கு. கவலையே படாதீங்க. அடுத்து துலாம் ராசி மற்றும் துலாம் லக்னக்காரங்க, அவங்களுக்கு ஆல்ரெடி நல்லா தான் இருக்கு. கடந்த ஒரு ரெண்டரை வருடமாவே நல்லா ஏர்னிங்ஸ் நல்லா இருக்கு, நல்லா செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு, ஜாப்ல வந்து ப்ரொமோஷன் கிடைச்சு அடுத்தடுத்த இடத்துக்கு முன்னேறி போறது. இப்ப அந்த சனி பகவான் வந்து ஆறாம் இடத்துக்கு வராரு மீன வீட்டுக்கு. இது மிகப்பெரிய ஒரு யோகத்தை கொடுக்கும்.
வேலையில ஆகட்டும், தொழில் ஆகட்டும், உங்களுக்கு படிப்பு ஆகட்டும், இப்ப நான் சொல்லக்கூடிய எல்லா ராசி நட்சத்திரத்துக்கும் படிப்பும் நல்லா இருக்கும். உங்களுக்கு நீங்க என்ன கோர்ஸ் ஜாயின் பண்ணுமோ கண்டிப்பா அது ஜாயின் பண்ணுவீங்க. ஹையர் லெவல் வந்து நீங்க அப்ராட்ல போய் படிக்கிறதுக்கு உண்டான ஆப்பர்ச்சுனிட்டி கண்டிப்பா கிடைக்கும். இந்த மாதிரி விஷயங்கள் வந்து துலாம் ராசி லக்னக்காரங்களுக்கு இயல்பாவே நடக்கக்கூடிய விஷயங்கள் வந்து இப்போ வந்து கடந்த ரெண்டரை வருடமா உங்களுக்கு சூப்பரா தான் இருக்கு. எங்கேயுமே பிரச்சனைகள்னு சொல்ல முடியாது. ஏன்னா துலாம் வீட்டுல இருந்து பார்க்கும்போது நாலு கூடையவர் ஆறு கூடையவர் வந்து ஆறாம் இடத்துல உட்கார்றாரு. நாலு கூடையவர் ஐந்து கூடையவர் ஆறாம் இடத்துல உட்காரும் போது என்ன, பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி ஆறாம் இடத்துக்கு போறாரு, சுகஸ்தானாதிபதி ஆறாம் இடத்துக்கு போறாரு. என்ன உங்களுக்கு உடல் ரீதியான சில பிரச்சனைகள் இருக்கும், அதை நீங்க வந்து கொஞ்சம் ஹெல்த் மட்டும் கவனமா பாத்துக்கோங்க. ஏன்னா எட்டாம் பா எட்டாம் இடத்தை மூணாம் பார்வையை அவர் வேற பாக்குறாரு துலாம் ராசி மற்றும் லக்னக்காரங்க. அதனால தேவையில்லாத பிரச்சனைகள், கோர்ட்டு கேஸ், நம்ம இது ஸ்டேஷன் போற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி விஷயங்கள்ல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். யாருக்கும் ஜாமீன் செக்யூரிட்டி சைன் பண்ணக்கூடாது துலாம் ராசிக்காரங்க. எச்சரிக்கையாவும் இருக்கக்கூடிய ராசிகள்ல இதுவும் சொல்லலாம். இருந்தாலும் பெரிய அளவுக்கு முன்னேறி வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இந்த துலாம் ராசிக்கு நிச்சயமா இருக்கு. துலாம் ராசிக்காரங்களுக்கு அட்டகாசமா இருக்கக்கூடிய ஆண்டா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சூப்பரா இருக்குன்னு சொல்லலாம். இரண்டரை வருடம். ஆனா நான் சொன்ன மாதிரி சில விஷயங்கள்ல பார்த்து கவனமா இருங்க, யாரையும் நம்பாதீங்க. நம்பி நிறைய பேர் ஏமாற்றம் நிறைய சந்திச்சிருப்பீங்க. உதாரணத்துக்கு இதுக்கு முன்னாடி இருக்கிற ராசிக்கு நான் சொல்லியிருப்பேன், நிறைய நம்பி இழப்புகள், பல இழப்புகளையும் பேரையும் கெட்டு போயிருக்கும். இனி அந்த பிரச்சனைகள் இருக்காது. அடுத்து மகர ராசி மற்றும் மகர லக்னக்காரங்க. மகர ராசி வந்து பாத்தீங்கன்னா கடந்த ஒரு ஐந்து வருடமா போட்டு எடுத்துச்சுன்னு சொல்லலாம். ஏழரை சனி, சொத்து பிரச்சனை, சொத்து தகராறு, வம்பு வழக்கு பிரச்சனைகள், குடும்பத்துல சண்டை சச்சரவுகள், பிரிவினைகள், குடும்பத்துல ஒற்றுமை இல்லாம இருக்கிறது. இப்ப இதெல்லாம் சேர்ந்து சுமூகமான ஒரு நிலைமைக்கு வந்து குடும்பத்துல ஒற்றுமை நிகழ்ந்து குடும்பத்தோட சந்தோஷமான வாழக்கூடிய அமைப்பு மகர ராசிக்கு இருக்க போகுது. ஏன்னா அந்த ராசிநாதனும் இரண்டுக்குண்டான தனஸ்தான தனஸ்தானாதிபதியும் மூன்றாம் இடத்துக்கு அமர்றாரு. அது மறைவு ஸ்தானமா இருந்தாலுமே உங்களுக்கு அது யோகம்தான். ஏன்னா ஏழரை சனி உங்களை விட்டு விலகுது. ஏன்னா பாத சனியிலே உங்களுக்கு நிறைய விஷயங்கள் செஞ்சிருப்பாரு. இருந்தாலும் சில பேருக்கு வந்து அந்த மாதிரி எதுவும் இல்ல. ஏன்னா தசா புத்திகள் மாறுது இல்லைங்களா? உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல எடுத்து பாருங்க, தசா புத்திகள் மாற்றம் நடக்கும்போது கண்டிப்பா வந்து பெரிய அளவுக்கு ஃபேவரபிளா இருந்திருக்காது. ஒரு சில பேருக்கு கண்டிப்பா வந்து கட்டாயம் வந்து இந்த பாத சனியில ஒரு நல்ல விஷயங்கள் திருப்பு முனையா அமைஞ்சிருக்கும். இடம் மாற்றங்கள், தொழில மாற்றங்கள், இதெல்லாம் நிச்சயமா இப்ப இருந்தே ஸ்டார்ட் ஆயிருக்கலாம் உங்களுக்கு. ஆனா இந்த சனி பகவான் மூன்றாம் இடத்துக்கு போகும்போது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு யோகத்தை கொடுத்துட்டு தான் கிளம்புவாரு. அல்ல மார்ச் மாசத்துக்கு பின்னாடி உங்களுக்கு அட்டகாசமா இருக்க போகுது. உங்களுக்கு வாழ்க்கையில சில திருப்பங்களும் ஏற்றங்களும் எதிர்பார்க்காத திடீர் பணவரவு, திடீர் யோகம், திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். மகர ராசி இதை வந்து ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த இரண்டை இரண்டரை வருடம் வந்து உங்களுக்கு அட்டகாசமா இருக்க போகுது. அதாவது மார்ச் இருபத்தி ஒன்பதுக்கு மேல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அதுல இருந்து ரெண்டரை வருடம் கணக்கு போட்டுக்கோங்க. அது வரைக்கும் உங்களுக்கு அட்டகாசமா இருக்க போகுது. ஏன்னா உங்களுக்கு பிரச்சனைகள், உடல் ரீதியான பாதிப்புகள், மன ரீதியான பிரச்சனைகள் எல்லாமே அனுபவிச்சிட்டீங்க. இனி அந்த பிரச்சனைகளே இருக்காது. ஹாப்பியா இருங்க. ஃபேமிலியோட சந்தோஷமா ஹாப்பியா நிறைய பிரயாணங்கள் பண்ணுவீங்க. டூருக்கு அதிகமா போவீங்க, சுற்றுலா செல்வீங்க. மன மகிழ்ச்சியோட அதை வந்து எதிர் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி எதிர்கொள்வீங்க. நல்லா ஒரு பண வரவு வரும். திடீர் யோகம், திடீர் அதிர்ஷ்டம் காத்துட்டு இருக்கு. கோடீஸ்வர யோகமும் காத்துட்டு இருக்கு. உங்களுக்கு அந்த பணவரவு வந்து நிறைய பேருக்கு உதவிகளும் ஆல்ரெடி செஞ்சுட்டு தான் இருக்கீங்க. எல்லா ராசிகளுமே செய்றீங்க. நான் குறிப்பிட்டு எதுவும் சொல்லல. மகர ராசிக்காரங்க இப்போ வந்து ஒரு அன்னதானத்துக்கு உங்களால முடிஞ்ச தொகையை நீங்க கொடுக்கலாம். ஏதாவது ஹோமுக்கு கொடுக்கலாம். இல்ல நீங்க வெளியே பாக்குறீங்க அப்படின்னா நீங்க அவங்களுக்கு எல்லாம் உணவு தானம் வந்து நீங்க கொடுக்கறது ரொம்ப விசேஷம். இது வந்து நீங்க கொடுத்துட்டு வாங்க. குலதெய்வ வழிபாடு செய்யுங்க. மகர ராசிக்காரங்களுக்கு, மகர லக்னக்காரங்களுக்கு குலதெய்வ வழிபாடு வந்து நிச்சயமா அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும், நல்ல யோகத்தை கொடுக்கும். இந்த சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல வந்து கொஞ்சம் பிரச்சனை போயிட்டு இருக்கு அப்படின்னா மூணாம் இடத்துல உட்கார்ந்து இருக்கக்கூடிய சனி பகவான் மூணாம் பார்வையை ஐந்தாம் இடத்தை பார்ப்பாரு. ஆனா பூர்வீக சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், சொத்து தகராறுகள் கண்டிப்பா நடக்குங்க. பிரச்சனைகள் வரும், இழுபறியா தான் இருக்கும். ஆனா உங்களுடைய ஜனகால ஜாதகத்துல எப்படி இருக்கு அப்படின்றத நம்ம பார்த்தாதான் அது முடிவுக்கு வர முடியும். உங்க ஜாதகத்துல நம்ம வந்து பர்சனலா பார்க்கும்போதுதான் என்னன்றது தெரியும். பூர்வீக சொத்து கிடைக்குமா கிடைக்காத. இப்ப கோர்ட்டு கேஸ் போயிட்டு இருக்கும். சில பேருக்கு வந்து கண்டிப்பா வந்து கோர்ட்ல வந்து கேஸ் போட்டிருப்பாங்க. இப்ப வந்து கோச்சார படியும் பாத்தீங்கன்னா சனி பகவான் ஐந்தாம் இடத்தை மூணாம் பார்வை பாக்குறாரு. ஆனா சில சிக்கல்கள், பிரச்சனைகள், மோதல்கள் இதெல்லாம் இருக்கதான் செய்யும். ஆனா ஒரு பக்கம் பணவரவு, அதிர்ஷ்டம், யோகம், சந்தோஷம், மன மகிழ்ச்சி எல்லாமே காத்துட்டு இருக்குங்க. அதனால அட்டகாசமா இருக்கக்கூடிய ஆண்டு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஜாக்பாட்டை கொடுக்கும். என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும்னு விருப்பப்படுறீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் நம்பர் இருக்கு, வேணுன்றவங்க கான்டாக்ட் பண்ணலாம். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற விஷயங்கள் தெரிந்து கொள்ள பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.